Praise the Lord. இந்த மார்ச் மாதத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதியாகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தெய்வ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் சங்கீதம் பதினோராவது வசனம், Psalm forty one verse eleven. என் சத்ரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன். அல்லேலூயா. தாவீதால் எழுதப்பட்ட இந்த சங்கீதத்துல ஆண்டவர் கொடுத்த இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். அவர் சொல்லுகிறாரு, என் சத்துரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன். சத்துருக்கள் நமக்கு அநேகராய் இருக்கலாம். ஒருவேளை நம்ம எந்த தப்புமே பண்ணாம அநேகர் நமக்கு சத்துருவாக மாறி இருக்கக்கூடும். ஆனா அந்த சத்ரு நம்மளுக்கு எவ்வளோ காரியங்களை அவர்கள் நமக்கு விரோதமாய் செய்ய நினைத்தாலும் நாம் தேவனுக்கு பிரியமாய் இருக்கும் பொழுது அவனுடைய எந்த காரியமும் நம்ம வாய் வாழ்க்கையில வாய்க்காது. அதைத்தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. என் சத்ரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினால். அப்ப யுத்தம் இருக்கதான் செய்கிறது. சத்ருவோடு கூட சில நேரத்துல நமக்கு யுத்தம் இருக்குது. ஆனால் சத்ரு நம்மளை ஜெயிக்க முடியாது. அதனால அவர் சொல்றாரு, சத்ரு என்னை ஜெயிக்கல, இதுல இருந்து நான் உன்னை தெரிஞ்சுக்கிட்டேன் ஆண்டவரே, நீர் என்மேல் பிரியமா இருக்கிறீர், நீர் என்மேல பிரியமா இருக்கிறீங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஆண்டவரே என்று அவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலையும் அப்படிதானே பிரியமானவர்களே. கர்த்தர் நம்ம வாழ்க்கையில பிரியமா இருந்தா எவ்வளவுதான் சத்துருக்கள் என்னென்ன திட்டங்களை போட்டாலும் அது ஒன்றும் ஜெயிக்காது. ஆமென், அல்லேலூயா. ஏன்? நம்ம கர்த்தருக்கு பிரியமாய் வாழும் பொழுது இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். சரி, இந்த இந்த நாற்பத்தி ஓராவது சங்கீதத்தை நம்ம வாசிக்கலாமா? இதுல பாருங்க, ஒரு தேவ பிள்ளைக்கு வருகிற உபத்திரவங்களும் சொல்லப்படுது, அதே சமயத்துல அவங்களுக்கு வருகிற ஆசீர்வாதங்களும் கூறப்படுகிறது. சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார். பூமியிலே அவன் பாக்கியவானாய் இருப்பான். அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்பு கொடீர். படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர். கர்த்தாவே, என் மேல் இரக்கமாயிரும், உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், என் ஆத்துமாவை குணமாக்கும் என்று நான் சொன்னேன். அவன் எப்பொழுது சாவான், அவர் பேர் எப்பொழுது அழியும் என்று என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் சொல்லுகிறார்கள். ஒருவன் என்னை பார்க்க வந்தால் வஞ்சனையாய் பேசுகிறான். அவன் தன் இருதயத்தில் அக்கிரமத்தை சேகரித்து கொண்டு தெருவிலே போய் அதை தூற்றுகிறான். என் பகைஞர் எல்லாரும் என் மேல் ஏகமாய் முணுமுணுத்து எனக்கு விரோதமாக எனக்கு பொல்லாங்கு நினைத்து தீரா வியாதி அவனை பிடித்து கொண்டது, படுக்கையில் கிடக்கிற அவன் இனி எழுந்திருப்பதில்லை என்கிறார்கள். என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனுமாகிய மனுஷனும் என் மேல் தன் குதிகாலை தூக்கினான். கர்த்தாவே, நீர் எனக்கு இரங்கி நான் அவர்களுக்கு சரிக்கட்ட என்னை எழுந்திருக்க பண்ணும். என் சத்ரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன். நீர் என் உத்தமத்திலே என்னை தாங்கி என்றென்றைக்கும் உம்முடைய சமூகத்தில் என்னை நிலைநிறுத்துவீர். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவர். ஆமேன், ஆமேன். இவ்வளோ அருமையான வார்த்தைகள். ஆமேன். சிறுமைப்பட்டவர்கள் மேல சிந்தையா இருக்கும்போது அவர்கள் பாக்கியவான்கள் மட்டுமல்ல, அவர்களுக்கு எத்தனை ஆசீர்வாதம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஒன்றாவது வசனத்துல இருந்து மூணாவது வசனம் வரைக்கும் அவங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை நம்ம வாசிச்சோம். அதுக்கப்புறம் உள்ள வசனங்களை வாசிக்கும்போது சத்துருக்கள் எப்படியெல்லாம் நம்மளுக்கு வேதனையை கொடுக்குறாங்கன்றதை நம்ம வாசிச்சோம் இல்லையா? தாவீதுடைய வாழ்க்கையில அவர் அனுபவித்து எழுதினது தான் சங்கீதம். அதனாலதான் சங்கீதத்தெல்லாம் நம்ம தியானிக்கும் போது நம்மளுடைய இருதயத்துக்கு ஒரு ஆறுதல், ஒரு தேறுதல் உண்டாகிறத நம்மளால உணர முடியுது. சத்துருக்கள் என்ன செய்றாங்களாம்? எப்போ இவன் சாவான், எப்போ இவன் ஒன்றும் இல்லாம போவான், எப்போ இந்த குடும்பம் அழியும் அப்படின்னு நம்மளை பார்க்குறாங்களாம். ஆனா கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மளை தாங்குகிறார். ஹல்லேலூயா. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? என்னென்னலாமோ திட்டம் போடுறாங்களாம், ஆனா அது ஒண்ணுமே ஜெயிக்கல. ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு பிரியமா நம்ம வாழும்போது நமக்கு விரோதமா எத்தனை சத்துருக்கள் எழும்பினாலும், அவர்கள் ஏகமாய் கூடி என்னென்ன திட்டங்களை நமக்கு விரோதமாய் போட்டாலும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒண்ணும் வாய்க்காது பிரியமானவர்களே, அவர்களால ஜெயிக்க முடியாது. ஹல்லேலூயா. ஏனென்றால் கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். ஆமென். வசனம் என்ன சொல்லுது? ரோமர் எட்டு முப்பத்தி ஒண்ணுல, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கும்போது நமக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? அப்போ நமக்கு விரோதமா ஒருத்தர் நிக்க கூடாதுன்னா, அவங்க ஜெயிக்க கூடாதுன்னா, முதலாவது நான் என்ன என்னை நான் சோதித்து பார்க்க வேண்டும். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறாரா? கர்த்தர் என்னோடு இருக்கிறாரா? அன்னைக்கு யோசுவா கானான் தேசத்துக்குள்ள போகும்போது எரிகோவை ஈஸியா முறியடிச்சிட்டாங்க. ஏன்னா கர்த்தர் கூட இருந்தார். ஆனா ஆயி பட்டணத்தை அவங்களால முறியடிக்க முடியல, விழுந்து போயிட்டாங்க. ஆயி பட்டணம் ரொம்ப சின்ன ஒரு பட்டணம் தான். அந்த சின்ன பட்டணத்துல தோல்வியை சந்தித்தார்கள். யோசுவா கேட்கிறார், ஆண்டவரே என்ன நடந்துச்சு?
இவ்வளோ சின்ன பீப்புள் மத்தியில நாங்க இப்படி நாங்க தோற்று தோற்று போய்விட்டோமே. ஏன்னா கர்த்தர் கூட இல்லை, பாவம் வந்துருச்சு. ஆகான் என்ன ஆண்டவர் செய்யக்கூடாதுன்னு சொன்னாரோ அதை அவன் செய்தான். ஒரு மனிதன் செய்த பாவம் அந்த முழு சேனையையும் துறக்கடிக்கப்பட்டதை நாம் பார்க்கிறோம். பெரிய தோல்வி. ஆமேன். அப்போ கர்த்தர் என் பட்சத்துல இருந்தா எனக்கு வெற்றி. ஆண்டவர் பட்சத்துல இருக்கிறாரா? இருக்கிறாரா பிரியமானவர்களே? ஆண்டவர் உங்களுடைய பட்சத்துல இருக்கிறாரா? உங்களுடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையா இருக்கிறதா? அப்படி இருக்குமானால் சத்துரு உன்னுடைய எந்த காரியங்களும் நம்மளை மேற்கொள்ளாது. ஆமேன். அதுதான் இன்னைக்குள்ள வார்த்தை. இதுல ப்ராமிஸும் இருக்குது, அதே டைம்ல யாருக்கு இந்த ப்ராமிஸ் என்பதையும் நம்ம அறிந்து கொள்ளுகிறோம். என் சத்துரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாயிருக்கிறீர். நம்ம ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறோமா? ஆண்டவர் உங்களை பார்த்து பிரியமான மகள், எனக்கு பிரியமான மகன் என்று சொல்லக்கூடுமா? மனிதர்கள் சொல்லலாம். ஏன்னா மனிதர்கள் நம்ம வெளிப்பிரகாரத்தை தான் பார்க்குறாங்க. ஓ, காலையில் அஞ்சு மணிக்கே வந்து ஜெபம் பண்ணுறாங்க, நல்லா சர்ச்சுக்கு வராங்க, ரொம்ப ஊழியம் செய்கிறாங்க, தான தர்மம்லாம் செய்கிறாங்க, எல்லாட்டையும் நேசமாக இருக்கிறாங்க, அன்பாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மனிதர்கள் பார்க்கலாம். ஆனால் கர்த்தர் எதை பார்க்குறாரு? இருதயத்தை பார்க்கிறார். ஆமென். என் வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரியமாக இருக்குதா? நான் பேசுகிற பேச்சு ஆண்டவருக்கு பிரியமாக இருக்குதா? நான் என்னுடைய எல்லா டீலிங்ஸ், ஒவ்வொருத்தரோட நான் டீல் பண்ணுகிற விதம் கர்த்தருக்கு பிரியமாக இருக்குதா? பப்ளிக்கில் நான் ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கிறேன்னா, ப்ரைவேட்டில் யாரும் இல்லாத நேரங்களில் என்னுடைய வாழ்க்கை பிரியமாக இருக்குதா? என்னுடைய இருதயத்தின் நினைவுகள், இமேஜினேஷன், கற்பனைகள், என்னுடைய நோக்கங்கள், என்னுடைய இருதயத்தில் இருக்கிற இன்டென்ஷன்ஸ் ஆஃப் my heart ஆண்டவருக்கு பிரியமா இருக்குதா? கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் சத்துருக்கள் என்னை மேற்கொள்ளவே மாட்டார்கள். ஆமென். நம்ம அதில் மிகவும் சந்தோஷமாய் நாம் களி கூற முடியும். அப்படி இல்லைன்னா சத்ருவினுடைய கைக்கு ஆண்டவரே என்ன செய்துடுறார், நம்மளை ஒப்பு கொடுத்துட்றார். அதனால நம்ம கவனமா இருக்கணும். ஹல்லேலூயா. நம்முடைய இருதயத்துல சுத்தத்தை தேவன் விரும்புகிறார். வெளிப்பிரகாரமான சுத்தம் அல்ல. ஆண்டவராக இயேசு சொல்லும் போது சொன்னாங்க, ஒரு பாத்திரம் வெளிப்பிரகாரமா சுத்தமா இருப்பதல்ல, அது உட்புறம் சுத்தமா இருக்க வேண்டும். உட்புறம் சுத்தமா இருக்க வேண்டும். அதைத்தான் இயேசு நமக்கு கற்பித்து கொடுத்தார். ஆகவே நம்முடைய வாழ்க்கை அனுபவத்துல என்னுடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரியமா இருக்க நம்மளை அப்படி ஒப்பு கொடுக்கலாமா? சங்கீதம் நாற்பத்தி ஒன்னு பதினோராவது வசனம், என் சத்ரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன். கர்த்தர் கொடுத்த வசனத்துக்காய் நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?